ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள தாக்குதல், உயிரிழந்த வெளிநாட்டு நபர். அண்மை காலமாக ஜெர்மனியில் அதிகரித்து வரும் வன்முறை சம்பவங்களை அடுத்து வெளிநாட்டு கொள்கைகள் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கும் நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்கள் ஒருவர் மேற்கொண்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜெர்மனியில் மோர்ஸ் நகரில் வீதியால் செல்பவர்களை கத்தியால் தாக்கிய நபரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் காயம் காரணமாக மரணமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியின் சாலிங்கன் பகுதியில் உள்ளூர் விழா ஒன்றில் மிக மோசமான தாக்குதல் சம்பவத்தை அடுத்து தற்போது மொயஸ் நகரில் இன்னொரு சம்பவம் நடந்துள்ளது. உள்ளூர் நேரப்படி மதியத்திற்கு மேல் 2:45 மணியளவில் அவசர உதவி குழுவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவர் மொயஸ் நகரில் தம்மை கடந்து செல்பவர்களை கத்தியால் தாக்குவதும் அச்சுறுத்துவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தாக்கி நபரை அடையாளம் கண்டுள்ளனர். அவரிடம் இரண்டு கத்திகள் இருந்துள்ளது. சரணடைய போலீசார் முன்வைத்த கோரிக்கைகளை அந்த நபர் ஏற்க மறுத்துள்ளதை அடுத்து போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். இதில் படுகாயமடைந்த சந்தேக நபர் காயங்கள் காரணமாக மரணமடைந்துள்ளார். மொயர்ஸ் நகரிலிருந்து சுமார் 28 மைல்கள் தொலைவில் அமைந்துள்ள சாலிங்கன் பகுதியில் உள்ளூர் விழா ஒன்றில் 26 வயதுடைய சிறிய நாட்டவர் ஒருவர் கத்தியால் பொதுமக்கள் மீது தாக்குதலை முன்னெடுத்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இந்த சம்பவத்தில் மூவர் கொல்லப்பட்டதுடன் 8 பேர் காயங்களுடன் தப்பினர். அந்த நபருக்கு IS அமைப்புடன் தொடர்பிருப்பதாகவும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தாக்குதலை முன்னெடுத்ததாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெர்மனியின் புலம்பெயர் கொள்கை மீதான விவாதத்தையும் அந்த தாக்குதல் மீண்டும் முன்னெடுக்க வைத்தது.